போக வந்து விருதுநகர் மாவட்டத்தில் ராம்கின்னு சொல்லிட்டு ஒரு தொழிற்சாலை, அது ஆரம்ப காலங்களில் ஒரு மிக ஒரு குறுகிய கிராமம் முக்குளம்னு சொல்லிட்டு அந்த பகுதிகளில் வந்து மக்கள் வந்து நம்ம ஊருக்கு வந்து ஒரு ஃபேக்ட்ரி வருது, ஒரு நிறுவனம் வருது, இது வந்துச்சுன்னா நம்ம குடும்பத்தில் நம்ம சொந்த பந்தங்கள் நம்ம சுற்றி இருக்க கிராமங்களுக்கு இருக்கு படித்து படிக்காமல் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும், நம்ம ஊர் வந்து கிராமமாக அடிப்படை வசதி இல்லாத கிராமங்களுக்கு வந்து நிறைய வசதிகள் வந்து பண்ணி கொடுப்பாங்க, ஊர் வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த ஒரு கிராமமாக மாறிடும் அப்படின்னு நம்பி அந்த ஊருக்காரங்களுக்கு குறைஞ்ச விலைக்கு இடம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த ராம்கியோட நிறுவனத்துக்கு தன்னுடைய சொந்த விளைச்சல் நிலங்களை பூரா விற்றாங்க. அதுவும் அப்படிதான் இப்போ அரிட்டாப்பட்டி மாதிரி அதுவும் ஒரு காலங்களில் வந்து செழிப்பமாக வாழ்ந்த பகுதி தான். நல்லா நெல் நெல் பயிரெல்லாம் விளைஞ்சிக்கிட்டு இருந்த பகுதி தான். ஆனால் இன்னைக்கு அந்த ஊரில் புல்லு பூண்டு கூட முளைக்காது. விவசாயத்தை விற்று அப்புறப்பட்டு அந்த ஊருக்காரங்க பல பேர் வந்து நகரப்பகுதிகளை நோக்கி, அதாவது மதுரையை நோக்கி, பக்கத்தில் இருக்க காரியாவட்டியை நோக்கி பயணிச்சிட்டாங்க. எதனால என்ன, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த ஃபேக்டரியில இருந்து வரக்கூடிய கழிவு, அதாவது அந்த மருத்துவ கழிவு தான் வந்து அந்த ஃபேக்டரியில் சுத்திகரிப்பு செய்யணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள நடக்கு என்ன நடக்குதுன்றது தெரியாது. ஆனால் அதோட பாதிப்பு வந்து அந்த முக்குளம் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க ஒரு நாற்பது கிராமங்களுக்கு அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்படுது. கிட்னி பிரச்சனை, குறைந்த வயசுலேயே வந்து மரணத்தை எழுதிடுவாங்க. அந்த ஊரில் தண்ணியில் ஒரு நச்சு, காற்றுல ஒரு நச்சு கலந்து. இதே மாதிரி தான் வந்து டங்ஸ்டன் ஆலை வந்து இதை விட ஒரு மோசமானது. இந்த ஆலை வந்து இந்த அரிட்டாப்பட்டிக்கு வந்துச்சுன்னா சுற்றி இருக்க ஒரு நூறு கிலோமீட்டர்ல ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்காச்சும் குறைந்தபட்சம் வந்து விவசாயம் வந்து சுத்தமாக இருக்காது. அதுபோக வந்து மக்களுக்கு உடல் ரீதியான சுவாச ரீதியான ஒரு தண்ணியிலேயோ ஒரு காத்துலேயோ ஒரு நச்சு கலந்து அவங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஒன்று வாழ்வாதாரமும் பாதிக்கும், வாழ்க்கையும் பாதிக்கும்.